بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. சலாத்தும் சலாமும் உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட நம்முடைய இறுதி தூதர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது தோழர்களின் மீதும், மற்றும் அல்லாஹுவின் இறை இல்லத்திலே ஒன்று குழுமியுள்ள நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மிக பெரும் அருளால் இந்த ரமலான் மாதத்தின் தொடர் சொற்பொழிவின் மூலம் பல அம்சங்களை நாம் கேட்டு வருகிறோம். அதனுடைய வரிசையில் அமல்களில் முன்னேறுவோம் என்கிற தலைப்பின் கீழே நேற்றைய தினம் நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களும் சரி, நபி தோழர்களும் சரி, அதற்கு பின்னால் வந்த நல்லோர்களும் சரி, எப்படி கடுமையான சிரத்தை எடுத்துக்கொண்டு தனது வாழ்க்கையில் அமல்களை தேடினார்கள் என்கிறத உதாரண சம்பவங்களோடு நாம் தெரிந்து கொண்டோம். அதையொட்டி இன்னும் ஒரு சில தகவல்களை, இன்னும் சில அறிவுரைகளை உங்களுக்கும் எனக்கும் வழங்கி கொள்ளலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மூமின் தான் செய்யக்கூடிய அமலை குறித்து அற்பமாகவே கருதுவான். தான் செய்யக்கூடிய அந்த அமல் அது என்னிடத்தில் பெரியதாக இருக்கிறது, அதிகமாக இருக்கிறது என்று அவன் பெருமை கொள்ளாமல், என்னிடத்தில் இருக்கக்கூடிய அமல்கள் அற்பமாகவும் குறைவாகவும் தான் இருக்கிறது என்று கருதுவான். இது ஒரு மூமினுடைய பண்பு என்றே சொல்லலாம். காரணம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை மலக்குமார்களை குறித்து சொல்லுகிறார்கள்.
மலக்குகளை பொறுத்தவரையிலே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ஒரு பெரும் கூட்டத்தை வானத்திலே படைத்து வைத்திருக்கிறான். அந்த மலக்குகள் அல்லாஹுவை இடைவிடாது வணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள், அவனை தஸ்பீஹ் துதித்து கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, கியாமத்து நாள் வரும் இல்லையா, முதல் சூர், அந்த முதல் சூர் ஊதப்படுகின்ற வரை ஒரு நிலையில்தான் அந்த மலக்குகள் இருந்து கொண்டே இருப்பார்கள். அதாவது நின்று தொழுவுறாங்கன்னு வைங்களேன், நிற்கிற நிலையில இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அதே நிலையில நிற்பாங்க. ருக்குவுல இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அதே நிலையில இருப்பாங்க. சுஜூதுல இருக்கிறாங்கன்னா அதே நிலையில அவங்க இருப்பாங்க. முதல் சூர் ஓதப்படுகின்ற அந்த சமயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நிலையை மாற்ற சொல்லுவான். அப்போதான் அவங்க என்ன செய்வாங்க, அடுத்த நிலைக்கு மாறுவாங்க. அடுத்த நிலைக்கு மாறும்போது இப்படி அவர்கள் மாறி மாறி தொழுது கொண்டு அவர்கள் தொழுகையை முடித்ததும் சொல்வார்களாம், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மா அபதுனா ஹக்க இபாதத்திக், அல்லாஹுவே உன்னை வணங்க வேண்டிய அந்த முறைப்படி நாங்கள் உன்னை வணங்கவில்லை, உன்னை வணங்க வேண்டிய அந்த நேரம் அளவுக்கு உன்னை நாங்கள் வணங்கவில்லை என்று அவர்கள் தாங்கள் வணங்கிய அந்த வணக்கத்தை குறைபட்டுக் கொள்வார்களாம். சுபஹான் அல்லாஹி ரப்பில் ஆலமீன். எந்த அளவுக்கு நம்முடைய கணக்கிலும் கற்பனையிலும் கூட எட்டாத அந்த நேரங்கள், அந்த நாட்கள் அதிகமாக இபாதத்துகளை புரிந்தும் கூட, யா அல்லாஹ் இவைகளெல்லாம் உன்னை வணங்குவதற்குரிய நேரமே இல்லை, இவையெல்லாம் உன்னை வணங்க வேண்டிய முறைப்படி நாங்கள் வணங்கவில்லை என்று குறைப்பட்டுக் கொள்வார்கள் என்பதை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதுவும் எப்படி அதுவும் எப்படி அவர்கள் இபாதத்து செய்கிறார்கள், எப்படி தொழுகிறார்கள்? நாம தொழுகையில நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய சிந்தனை எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அப்படியே உலக சிந்தனைகள் எல்லாம் அதிகமா அங்க வந்துட்டு போகும். இருக்கா இல்லையா? தொழுது கொண்டே இருக்கும்போது யாராவது ஃபேனை ஆஃப் பண்ணா ஆஹா ஃபேனு போச்சு, திடீர்னு கரண்ட் போயிடுச்சுன்னா ஆஹா கரண்ட் போயிடுச்சு, திடீர்னு ஏசியில ஏதாவது ஒண்ணு குறைஞ்சிச்சுன்னா ஆஹா ஏசி குறைஞ்சிருச்சு. இதே சிந்தனையில பல பேர் தொழுகிறோம். இந்த மாதிரி உலக சிந்தனைகள் எல்லாம் அதிகமாக அங்கே வருவதை நாம பார்க்கிறோம். அது தவிர்க்க முடியாது. ஆனால் மலக்குகள் எப்படி தொழுகிறாங்க? ரப்பை தவிர வேற எந்த சிந்தனையும் வராமல் எல்லா நாட்களையும் அவர்கள் கழித்து கொடுத்து அல்லாஹுவை வணங்கி தொழுகிறார்கள் என்றால், ஒரு பாவமும் செய்யாத, கேள்வி கணக்கு இல்லாத அந்த மலக்குகள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய அந்த பிரியத்தை அன்பை அடைவதற்கு நாம எவ்வளவு சிரமப்படணும்.
நம்மள நாம எவ்வளவு கஷ்டங்களை சிரமங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் இந்த இபாதத்து விஷயத்துல, அமல்களை சேகரிக்கிற விஷயத்துல. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு செய்தியை நமக்கு சொல்றாங்க. யுஸப்பிஹூன லைல வன்னஹார் வலா யஃப்துரூன். அல்லாஹ்வும் குர்ஆனிலே சொல்கிறான், இந்த மலக்குகள் இரவு பகலாக அல்லாஹுவை துதித்து கொண்டும் தொழுது கொண்டும் இருக்கிறார்கள். வலா யஃப்துரூன், அவர்கள் சோர்வடைவதே இல்லை. இப்ப நீங்க கேட்கலாம், மலக்குமார்களுடைய இபாதத்தை கொண்டு வந்து ஏங்க நம்ம இபாதத்தோட ஒப்பிடுறீங்க? அவங்கள மாதிரி நம்ம செய்ய முடியுமா? அவங்களுக்கு அல்லாஹ் சக்தியை கொடுத்திருக்கிறான், அவங்களுக்கு சோர்வு கிடையாது, களைப்பு கிடையாது, உணவு கிடையாது, மனைவி கிடையாது, அதனால தொழுதுகிட்டே இருக்கிறது தான் அவங்க வேலை. நாம அப்படியா? நமக்கு எல்லாம் இருக்குல்ல, நம்மளும் அதே மாதிரி தொழ முடியுமா என்று நாம சிந்திக்க கூடாது. அன்புக்குரியவர்களே, இதுல இருக்கிற மிக முக்கியமான ஒரு படிப்பினை என்னன்னா, மலக்குகளுக்கே அவ்வளவு இபாதத்துகள் தேவைப்படுகிறது என்றால் நமக்கு அதை விட தாண்டி இபாதத்துகள் அல்லாஹ்வுடைய அன்பையும் பிரியத்தையும் நாளை மறுமையில் அடைவதற்கு தேவை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அந்த முக்கியமான படிப்பினையை தான் இந்த நபிமொழியிலே நாம் பெற வேண்டும். அடுத்த அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்த பிறகு, தொழுது முடிச்சு பிறகு மக்களை பார்த்து திரும்பி உட்கார்ந்த உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? அஸ்தக்ஃபிருல்லாஹ், இறைவா என்னை நீ மன்னித்துக் கொள்வாயாக, அல்லது இறைவா உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பை தேடுகிறேன். இதுதான் அதனுடைய அர்த்தம். ஏன் சொல்லுவாங்க தெரியுமா? இதற்கு மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தருகிறார்கள். அதாவது தொழுகையில ஏற்படக்கூடிய அந்த குறைகள், யா அல்லாஹ் உன்னை முழுமையாக மன ஓர்மையோடு நான் தொழ வேண்டும், அப்படி தொழாமல் என்னுடைய தொழுகையில் சில தவறுகள் நடந்திருக்கலாம், அந்த தவறுகளை எனக்காக நீ மன்னித்துக் கொள்வாயாக. அதுதான் அதனுடைய அர்த்தம். பாவ மன்னிப்பு, அதாவது தப்பு செஞ்சாதானங்க பாவ மன்னிப்பு தேடணும், தவறு செஞ்சாதானே அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைக், அல்லாஹ்வே நான் உன்னிடத்துல பாவ மன்னிப்பு தேடி மீளுகிறேன் சொல்லணும். இங்க இபாதத்து செஞ்சுட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்? அல்லாஹுவை எப்படி வணங்க வேண்டுமோ, அல்லாஹுவை வணங்கி அதில் எப்படி இன்பத்தை காண வேண்டுமோ, அந்த இன்பத்தை காணாமல் அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் யா அல்லாஹ் என்னை மன்னித்துக் கொள்வாயாக என்று அதனுடைய அர்த்தம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் என்ன செய்வாங்க? இப்படி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்வார்கள். நாம இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தொழுது கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழுகைகள், நாம நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய அந்த அமல்கள் இபாதத்துகள் எல்லாம் ஒரு ஊர்கா மாதிரி.
சோத்துக்கு தொட்டுக்கிற ஊர்க்கா மாதிரி தான் இன்னைக்கு நாம தொழுதுகிட்டு இருக்கிறோம். ஏன்னா அதை தான் கொஞ்சமா வைப்பாங்க, அதுதான் கடைசியில வைப்பாங்க, அப்படித்தானே? அந்த மாதிரி தான் லேசா நாம தொழுதுகிட்டு இருக்கிறோம். சஹாபாக்களுடைய தொழுகையை பொறுத்தவரையில, நபியினுடைய தொழுகையை பொறுத்தவரையில ஒவ்வொரு ரக்காத்திலும் அவர்கள் நூறு நூறு ஆயத்துகளை ஓதி தொழ வைப்பார்கள். ஒவ்வொரு ஆய ஒவ்வொரு ரக்காத்திலும் நூறு நூறு ஆயத்துகளை ஓதி கொண்டு அடுத்த ரக்காத்திற்கு அவர்கள் செல்லுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்திலே இருந்த வயதானவர்கள் கூட, ரொம்ப வயசானவங்க கூட அசா கைத்தடியிலே அவர்கள் தாங்கி நின்று கொள்வார்கள் என்று அவர்களுடைய செய்தியில நாம பார்க்கிறோம். இப்ப எவ்வளவு சிரமங்கள், கஷ்டங்கள் பாருங்க. எவ்வளவு சிரமங்களை இந்த இபாதத்திற்காக, அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய அந்த பிரியத்தையும் பெறுவதற்காக எவ்வளவு சிரமங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டு அமல்கள் செய்தார்கள் என்பதை சிந்தனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள், வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, எனது கண் குளிர்ச்சி தொழுகையிலே ஆக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே ஆக்கப்பட்டிருக்கிறது. தொழுகையின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண் குளிர்ச்சியை எதிர்பார்த்தார்கள். எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏசியில தொழுதார்களா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஃபேனுக்கு கீழே தொழுதார்களா? ஏதாவது தொழுவதற்கு அடிப்படை வசதிகளோடு அங்கே தொழுதார்களா? எதுவும் இல்லை. ஆனால் இந்த தொழுகையின் மூலமாக கண் குளிர்ச்சி அவர்களுக்கு ஏற்பட்டது. இன்றைக்கு நம்மிடத்தில் எல்லாம் இருக்கிறது. ஏசி இருக்கிறது, ஃபேன் இருக்கிறது, லைட் இருக்குது, தொழுவதற்கான எல்லா அடிப்படை வசதிகளும் பள்ளி வாயிலே போடப்பட்டிருக்கிறது. இருந்தும் இந்த தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் கண் குளிர்ச்சியை நாம் பெறலை அப்படின்னு சொன்னா நாம செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இபாதத் அற்பமானது என்பதை விளங்க வேண்டும். நாம செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இபாதத்து மிக மிக நம்முடைய வாழ்க்கையில் குறைவாக இருக்கிறது என்பதை விளங்க வேண்டும். தக்பீர் கட்டினாதான் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் சரி, நபியினுடைய தோழர்களுக்கும் சரி ராகத்தே வரும். நமக்கு தக்பீர் கட்டினாதான் தூக்கமும் வரும், நமக்கு தக்பீர் கட்டினாதான் கொட்டாயும் வரும். இதுதான் நம்முடைய நிலைமை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்கிறார்கள், அரிஹ்னா பிஹா யா பிலால், பிலாலே நீ தொழுகைக்கு இக்காமத்து சொல்வதை கொண்டு எங்கள் எல்லோருக்கும் ராகத்தை கொடு, ராகத்தை நீ கொடு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்களாம். அப்ப எப்போ தக்பீர் கட்டி தொழுகைக்கு உள்ள போறாங்களோ அப்போ அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சரி அவர்களுடைய தோழர்களுக்கும் சரி ராஹத் அதிலே கிடைத்தது. அதே போன்று கண் குளிர்ச்சியும் அதிலே அவர்களுக்கு கிடைத்தது.
பண்புக்குரியவர்களே, அப்ப இது போன்ற இபாதத்தை செய்வதற்கு அல்லாஹ்விடத்துல நம்ம பிரார்த்தனை வேற செய்யணும். யா அல்லாஹ், இந்த இபாதத்திலே இருக்கக்கூடிய அந்த டேஸ்டை எனக்கு நீ வழங்கு, உன்னை அழகான முறையில் வணங்கி வழிபடுவதற்குரிய அந்த நிலையை எனக்கு ஏற்படுத்து. என்னுடைய கல்பு உன்னை வணங்குவதிலே சோம்பேறித்தனமாக இருக்கிறது, உன்னை வணங்குவதிலே இன்பத்தை எனக்கு தாயா அல்லாஹ், உன்னை வணங்குவதிலே ராஹத்தை டேஸ்டை எனக்கு தாயா அல்லாஹ். அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அப்படித்தான் என்ன செஞ்சாங்க, துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். யா முஆத் உஹிப்புக ஃபில்லாஹ், அல்லாஹ்வுக்காக உன்னை நான் நேசிக்கிறேன் என்று அவர்களுடைய கையை பிடித்து சொன்னார்கள். முஆதே, உனக்கு சில வார்த்தைகளை நான் சொல்லித் தருகிறேன், அந்த வார்த்தைகளை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நீ சொல்ல மறந்து விடாதே, அல்லது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் சொல்வதிலிருந்து உன்னை எதுவும் தடுத்து விட வேண்டாம். இந்த வார்த்தையை சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி கொடுக்கிறாங்க திக்ர என்ன, அல்லாஹும்ம இன்னி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக, அல்லாஹுவே நீ எனக்கு உதவி செய், அலா திக்ரிக உன்னை நினைவு கூறுவதற்கும், வ ஷுக்ரிக உனக்கு அதிக அளவிலே நன்றி செலுத்துவதற்கும், வ ஹுஸ்னி இபாதத்திக் உன்னை அழகான முறையில் வணங்குவதற்கும், உன்னை அழகான முறையிலே வணங்கி வழிபடுவதற்கும் யா அல்லாஹ் எனக்கு நீ உதவியை தருவாயாக என்று முஆதே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப அந்த சஹாபாக்களை பாருங்க அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வதற்கு முன்னாடியே இந்த இபாதத்திலையும் அமல்களிலும் தொழுகையிலும் அதிக ஈடுபாடு கொண்டிருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ஹதீஸை சொன்ன பிறகு, இது மாதிரி அல்லாஹ்ட்ட நீங்க துஆ கேளுங்கன்னு சொன்ன பிறகு அவங்க சும்மா இருப்பாங்களா? இபாதத்தினுடைய விஷயத்துல அவங்க ரொம்ப பின்தங்கி இருப்பாங்களா? இல்ல. அடுத்து அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்துல நடந்த ஒரு செய்தியை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்துல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க, மூணு நாள் தான் ஜமாத்தோடு பள்ளிவாசல்ல இந்த இரவு தொழுகையை தொலை வச்சாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, நீங்க வீட்டிலே தொழுதுங்க, ஏனென்றால் இந்த தொழுகை எனது சமூக சமூகத்தின் மீது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
இப்படி அஞ்சின அச்சம் சஹாபாக்களை குறித்து தான், நம்மளை குறித்து கூட இல்லை. ஏன்னா சஹாபாக்கள் வந்து உண்மையிலே ரசூலுல்லாவை பார்த்து பார்த்து தொழுது தொழுது அது அவங்க அவங்க அப்படியே செஞ்சுட்டே வந்துடுவாங்க, வாழ்க்கையில விடாம வந்துடுவாங்க, கடமையா போயிடும். நம்மளை பொறுத்தவரையில அதை கடமைன்னு நாம நினைக்கவே மாட்டோம். நம்ம நினைக்கிறது எல்லாம் அஞ்சு கடமை தான், அதுக்கு மேல உள்ளதெல்லாம் இதெல்லாம் கடமை இல்லைங்க, அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் இல்லைங்க என்று நாம இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறோம். இப்ப அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்துல மூணு நாள் தான் ஜமாத்து நடந்துச்சு, அதுக்கு மேல நடக்கல. அதுக்கு மேல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி தொழுவாங்கன்னா தனிமையில் தொழுவார்கள், அதுவும் மறைந்து மறைந்து தொழுவார்களாம். ஹதீஸ்ல வருது. ஏன்? சஹாபாக்கள் பார்த்துடக்கூடாது. அப்படி பார்த்துட்டா என்ன நடக்கும்? அவங்க அவங்கள நோக்கி பின்னால நின்று வரிசையா தொழுகையில நின்றுவாங்க. ஒரு சஹாபியை பார்த்து இன்னொருவர், இன்னொரு சஹாபியை பார்த்து இன்னொருவர், அப்படியே நீண்ட வரிசையில நின்றுவாங்க. மறைஞ்சு மறைஞ்சு ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுது கொண்டே இருக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே அங்க வந்து பின்னாடி ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. சஹாபாக்கள்லாம் ரசூலுக்கு பின்னாடி ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஒண்ணு சேர்ந்தா அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொழுகிறார்கள் தொழுகிறார்கள், நீண்ட நேரம் தொழுது கொண்டே இருக்கிறார்கள். இரவினுடைய பாதி நேரம் வந்து விட்டது. வந்த பிறகு தொழுகையை முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு பார்த்தா சஹாபாக்கெல்லாம் பின்னாடி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கே ஆச்சரியம், அவங்களுக்கே தெரியல. சஹாபாக்கெல்லாம் பின்னாடி நிக்கிறாங்க, பின்னாடி இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுது முடிச்ச உடனே எந்திரிக்கவே இல்லை, அவங்களும் எந்திரிக்கவே இல்லை. ரசூலுல்லாஹ் மீண்டும் தொழுவதற்கு அவர்களும் எந்திரிக்கல, சஹாபாக்களும் எந்திரிக்கல. இன்னைக்கு தொழுது முடிச்ச உடனே ஒரு பெரும் கூட்டம் வெளியேறுவதை பார்க்கிறோம். இங்க பாருங்க, நடுவுல ஆளே காணும், இடத்தையே காணும், எல்லாம் காலியா இருக்கு. அப்போ சஹாபாக்களுடைய காலத்துல பாருங்க, ரசூலுல்லாஹ் வந்து தொழுது முடிச்சுட்டு அமர்ந்து இருக்கிறாங்க. அவங்களும் தொழுவ எந்திரிக்கல, சஹாபாக்களும் எந்திரிக்கல. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, போதும் போதும், தொழுததெல்லாம் போதும், எல்லாம் வீட்டுக்கு போங்க, இவ்வளவு நேரம் தொழுதாச்சு, அது போதும், எல்லாம் வீட்டுக்கு போங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தோழர்களை பார்த்து சொல்லுகிற சமயத்தில் உடனே தூது அனுப்புறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட சஹாபாக்கள். சில சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் தூது அனுப்புறாங்க. என்ன? லவ் நஃபல்தனா பக்கியத்த லைலத்தினா ஹாதிஹி, அல்லாஹ்வின் தூதரே, மிஞ்சி இருக்கக்கூடிய இந்த இரவுகளிலும் நீங்கள் எங்களுக்கு தொழுகை வைத்தால் இன்னும் நன்றாக இருக்குமே, மீதமுள்ள இரவிலும் நீங்கள் தொழுகையை நடத்துங்கள் யா ரசூலல்லாஹ், நாங்கள் இங்கிருந்து களையிற மாதிரி இல்லை. சஹாபாக்கள் என்ன செய்றாங்க? நபியின் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே குறிப்பிடுகிறார்கள். பண்புக்குரியவர்களே, அப்ப எந்த அளவுக்கு அதிகமான கடுமையான சிரமமான இபாதத்துகளை தங்களுடைய வாழ்க்கையிலே சஹாபாக்கள் தேடி இருக்கிறார்கள்.
ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை திருக்குரானில் அவர்களை புகழ்ந்து பாராட்டி சீராட்டி பேசுகிறான்? ஏன் அவர்களை நமக்கு முன் உதாரணமாக அல்லாஹ் ஆக்குகிறான் என்றால் இதுதான் காரணம். அமல்கள்ல, இபாதத்துகள்ல, இறையச்சத்துல, ஈமான்ல, குர்ஆனையும் சுன்னாவையும் ஏற்று நடக்கிற விஷயத்துல அவங்கள மாதிரி ஒரு கூட்டம் இனி வர முடியாது. அதனாலதான் அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்கள மாறி, அவங்களுடைய ஈமான மாறி, அவங்களுடைய தக்குவாவை மாறி, அவர்களுடைய செயல்பாடுகளை மாறி, நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை மாத்துங்க, அல்லாஹ் உங்களுடைய ஈமானை ஏற்றுக்கொள்கிறான் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்வதை நாம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நாமெல்லாம் நம்முடைய உடம்பை கவனிச்சு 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 நம்முடைய அந்த கல்பையும் ரூஹையும் விட்டுட்டோம், நம்முடைய ஈமானையும் விட்டுட்டோம். உடம்ப கவனிக்கிறதுக்கே எத்தனை சோப்பு, உடம்ப கவனிக்கிறதுக்கே எத்தனை வகையான பர்ஃபியூம், உடம்ப கவனிக்கிறதுக்கே எத்தனை எத்தனை விதமான செண்டு வாசனை திரவியங்கள் இருக்கா இல்லையா? எல்லாம் உடம்ப கவனிச்சு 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 நம்முடைய கல்வை விட்டுட்டோம், நம்முடைய ரூஹ ஈமான விட்டுட்டோம். ஆனா சஹாபாக்களை பொறுத்தவரையில அவர்கள் உடம்பை பத்தி கவலைப்படவே இல்லை. தங்களுடைய கல்பையும் தங்களுடைய ரூஹையும் தங்களுடைய ஈமானையும் அவர்கள் கவனித்தார்கள். எப்படி, எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கொஞ்சம் உங்க உடம்பையும் கவனிங்கப்பான்னு சொல்ற அளவுக்கு, இன்னலி இன்னலி ஜஸதிக அலைக ஹக்கா, இன்னலி ஜஸதிக அலைக ஹக்கா, உங்களுடைய உடம்புக்கு செய்ய வேண்டிய சில கடமைகளும் இருக்குதுப்பா, அதையும் கொஞ்சம் கவனிங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லுகின்ற அளவுக்கு தங்களுடைய கல்பை, ரூஹை, ஈமானை கவனித்தார்கள். நாம அதெல்லாம் விட்டுறோம், நம்முடைய உடம்பை இன்றைக்கு கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய உடம்புல இந்த ரூஹ், இந்த ஈமான் இது சரியாக இல்லாவிட்டால் நம்முடைய ரூஹ், நம்முடைய உடல் இருக்கக்கூடிய அந்த ரூஹ் இருக்கு பாருங்க, அது இறந்து விடும். பிறகு நாம இறந்த உடலை கொண்டு சுமந்தவர்களாகத்தான் இந்த உலகத்துல நாம தெரிய முடியும். அதனால நம்முடைய ரூஹுக்கு நாம பெரிய ஒரு பலத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, அமல்கள், மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் நாம சேகரிக்க வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, அவர்களுடைய வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம ஒப்பிட்டு பார்த்து நம்முடைய நிலைகளை நாம சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய குறைகளை நாம மாற்றிக்கொள்ள, திருத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் காலங்களிலும் சரி, இது அல்லாத மற்ற காலங்களிலும் சரி, அதிகமான நன்மைகளை சேகரிக்கக்கூடிய அந்த சிந்தனையை, அந்த எண்ணத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.